வணக்கம், இது Jentalks சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
நேற்றைய தினம் ஊடகவியலாளர் இந்திரகுமார் திரடி அவர்கள் கிட்ட உத்தரப்பிரதேசத்துல நிலவக்கூடிய அரசியல் சூழல் தொடர்பாக பேசியிருந்தோம். அந்த நிலையில நேற்று RSS தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் அவர் வந்து ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரதமர் Modi க்கு எதிராக அவர் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய கருத்தாகத்தான் அது பார்க்கப்படுது. தேர்தல் முடிவுகள் வந்ததுக்குமே கூட அவர் மணிப்பூரை கண்டுக்கிறதே இல்லை, மணிப்பூர் பிரச்சனையை கவனம் செலுத்தணும். ஒரு RSS சேவகராக இருக்கக்கூடியவர் கண்ணியத்தை கடைபிடிக்கணும், கர்வத்தோடு இருக்கக்கூடாதுன்னு பேசியிருந்தாரு. அப்போது அது பெரிய விவாதமாக மாறியது. இப்போ அவர் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, சிலர் வந்து சூப்பர்மேனா ஆகணும்னு விரும்புறாங்க, அவங்களுடைய ஆசை என்பது எங்க போகுது அப்படின்னா தன்னை ஒரு கடவுளா கூட நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆசைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. பிரதமர் Modi யை தான் அவர் விமர்சனம் பண்றார் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள், அரசியலை கூர்ந்து நோக்கக்கூடியவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மோகன் பகவத்தினுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நேரடியாக Modi யை தான் அவர் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறாரா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, மோகன் பகவத் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. அவர் மட்டும் பேசல, அவர் சேவகர்களுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, அவர்கள் கண்ணியமாக மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னதை தொடர்ந்து வரிசையாக 2-3 நிகழ்வுகள் நடந்தது. ஒண்ணு, அதுக்கப்புறம் இந்திரேஷ்குமார் அப்படின்னு இன்னொரு RSS பிரமுகர் வந்து அதீதம் இல்ல, இந்திரேஷ்குமார் வந்து ஆணவத்திற்கு மக்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
ம்.
அதற்கு பிறகு ஆர்கனைசர், RSS ஓட தொடர்புடைய ஒரு வார இதழ் ஆர்கனைசர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தது.
ம்.
அந்த கட்டுரையில ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அங்கீகாரத்தை எதிர்பாராமல் பணியாற்றக்கூடிய சீனியர் தொண்டர்களை பாரதிய ஜனதா கட்சி புறக்கணித்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் பணிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான், எங்களோடது இல்லை. தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாங்கள் அவருக்கு நட்பு சக்திகள் தானே, எங்களை வந்து களத்துக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கூப்பிடுறதுக்கு அவங்களுக்கு என்ன தயக்கம்?
ம்.
RSS அவர்கள் கூப்பிடவில்லை. RSS தொண்டர்களை சக பரிவாரில் இருக்கக்கூடிய பிற அமைப்பை அவர்கள் கூப்பிடவில்லை அப்படின்னு ஒரு சார்ஜ, ஒரு புகாரை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது போக 400 சீட்டு அப்படின்னு பேசியது, Modi பேசியது வந்து அவர் கட்சிக்கு அவர் இட்ட கட்டளை, அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற உணர்வு கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏன் வரல அப்படின்னு தொண்டர்களையும் RSS குற்றம் சாட்டுகிறது.
ம். ம்.
என்ன அதோட சொல்றாங்கன்னா, கட்சியினர் வந்து வீதிக்கு போகணும், வீதியில இருக்கக்கூடிய மக்களுடைய குரலை கேட்கணும், மக்களோட பேசணும், மக்களை இந்த உங்களுடைய ஐடியாலஜிக்கு கன்வின்ஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு வீட்டுல உட்காந்துட்டு சோசியல் மீடியால கட்சி தயாரிச்சு கொடுக்குற போஸ்டர்ஸை மட்டும் ஷேர் பண்ணிட்டா ஜெயிச்சிட முடியுமா தேர்தலில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்தது ஆர்கனைசர்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் களப்படை அல்ல RSS அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அப்படி RSS கேடஸ்ட அல்லது சக பரிவார் அமைப்புகளிடத்துல உதவி கேட்டாங்களா RSS? கேட்கல இல்ல, அப்புறம் அப்படின்னு அவங்க வந்து நேரடியாக எல்லா பொறுப்பையும் அவங்க மேல தள்ளி வைக்கிறாங்க.
ம்.
அந்த பின்னணியில தான் இப்போ அவர் பேசிய பேச்சும் வருது. மனிதர்கள் வந்து வளர்ச்சி அடைய விரும்புவார்கள் அப்படிங்கிறது உண்மை, அது இயல்பானதும் கூட. ஒரு மனிதர் வந்து மற்றவர்களை விட தான் உயர்ந்த மனிதனாக, அதாவது சூப்பர் மேனாக வளரணும் அப்படின்னு விரும்புகிறார்கள் மனிதர்கள் விரும்புகிறார்கள். சூப்பர்மேன் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து வழிபாட்டுக்குரிய தெய்வங்களாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அதற்கும் பிறகு உலகையே படைத்த ஆண்டவன் நான் தான், உலகையே படைத்த இறைவன் நான் தான் அப்படிங்கிற உணர்வு வருது.
ம்.
ஆனா இறைவன் இதையெல்லாம் டோட்டலா நிராகரிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் இதை வந்து Modi யை நோக்கிய RSS அக்னி ஏவுகணை அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு.
ம். குறிப்பிட்டிருக்கார்.
அந்த வகையில, அதாவது Modi ன்னு பெயர் சொல்லல, Modi ன்னு எங்க சொல்லியிருக்காரு, நீங்களாக ஜெயராம் ரமேஷ் சொல்லாததை சொல்றீங்களேன்னு நண்பர்கள் நினைக்க கூடும். அவங்க லோக் கல்யாண் மார்க் அந்த பிரதமருடைய அதிகாரப்பூர்வ இல்லம், இப்போது அவர் இருக்கக்கூடிய இல்லம் இருக்கக்கூடிய ரோட சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
I am sure the self anointed non biological PM has got news of this latest Agni missile fired by Nagpur from Jharkhand and aimed at Lok Kalyan Marg அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் தன்னுடைய இடுகையில சொல்றார், எக்ஸ் இடுகையில சொல்றாரு. ஏன்னா தன்னைத்தானே பௌதிக ரீதியாக பிறக்காத இறைவன் இறைத்தன்மை கொண்டவராக தன்னைத்தானே அறிவித்துக் கொண்ட பிரதமருக்கு இந்த செய்தி கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். நாக்பூர் ஜார்க்கண்ட்ல இருந்து, ஜார்க்கண்ட்ல ஒரு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் தொண்டர்களிடத்துல பேசும்போது அவர் சொல்றாரு, ஜார்க்கண்ட்ல இருந்து பேசுறாரு மோகன் பகவத்.
ம்.
ஜார்க்கண்ட்ல இருந்து நாக்பூருங்கிறது RSS head குவார்டர்ஸ், அதனால நாக்பூர் ஜார்க்கண்ட்ல இருந்து RSS தலைமை ஏவுகின்ற அக்னி ஏவுகணை பிரதமர் இல்லத்தை நோக்கியது அப்படின்னு அவர் சொல்வதாக பொருள் கொள்ள வேண்டியதுதான்.
RSS தலைமையில. ம்.
அவர் அந்த வார்த்தைகள்ல சொல்லலைன்னாலும் அதுதான் அதனுடைய மீனிங் அப்படின்றது தெரியுது.
ம். இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது சார். RSS உடைய முரண்பாடு என்பது பிரதமர் Modi யோடு மட்டுமா, இல்ல பாஜக ஒட்டுமொத்த பாஜகவோடு சேர்ந்ததா அப்படிங்கிற கேள்வி வருது. போன முறை விமர்சனம் பண்ணும்போதும் Modi யை குறிப்பிட்டு சொன்னாங்க. இந்த முறையும் Modi அவர் தான் மறைமுகமாக அவர் தான் விமர்சிக்கப்பட்டிருக்கிறாருன்னு புரியுது. அப்போ வெறும் Modi ங்கிற தலைமை மட்டும்தான் பிரச்சனையா, இல்ல பாஜகவோடு ஒட்டுமொத்தமான பிரச்சனையா இதை பாக்குறதா, எப்படி பாக்குறது சார்?
இல்ல Modi யின் தலைமை அப்படின்றது அவங்க பெருசா டிஸ்பியூட் பண்ணதாக நான் நினைக்கல. அதாவது Modi வந்து அமைப்புக்கு கட்டுப்படாமல் தன்னை அமைப்பை விஞ்சிய ஒரு பெருந்தலைவராக சித்தரிக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வும், அதனால RSS தலைமைக்கும் கட்சி தலைமைக்கும் இடையில ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கு, ஒரு உரசல் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் புரிந்து கொள்ளலாம்.
ம்.
அது ரைட்டு. ஆனா இவ்வளவு தூரம் பெரிதாக வடிவெடுக்காதுன்னு நினைக்கிறேன். அது அப்பப்போ இருக்கும், ஆனா அது வெளியில வர்ற அளவுக்கு, வெளியில தெரிகிற அளவுக்கு அது போயிருக்காது. 75 வயதானதுக்கு அப்புறம் ஒருவேளை Modi க்கு ஓய்வு கொடுத்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வேறொருவரை கொண்டு வருகிறது என்றால் அது யார் என்பதுல ஒரு மிகப்பெரிய முரண் உள்ளுக்குள்ள இருக்கிறதாக தெரியுது.
ம்.
அமித்ஷா Modi அப்படிங்கிற அந்த கூட்டு வந்து அவர்களோடு பரிவார அமைப்புகள்ல பலருக்கு விருப்பம் இல்லை.
ம்.
குஜராத்திலிருந்து வந்தக்கூடிய குஜராத்தியர் என்ற முறையில Modi யை ஏற்றுக்கொள்வதற்கு பலர் தயாராக இருக்கிறாங்க. ஆனா அமித்ஷாவை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக, அவ்வளவு பேரும் தயாராக இல்லை. அதுல ஒரு பெரிய முரண் இருக்கிறதாக தெரியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் உயர் பதவிகள்ல இருந்து அமித்ஷாவுக்கு போட்டியாக RSS support பண்ணும் அல்லது கேடர்ஸ் சப்போர்ட் பண்ணும்னு நினைக்கக்கூடிய சில தலைவர்களை ஓரங்கட்டுவதற்கான முயற்சி வேகமாக நடக்கிறதாக சமீபத்திய நிகழ்வுகள்ல தெரியுது.
ம்.
அந்த வகையில தான் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தையும் சைட்லைன் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. மேலிடத்தின் ஆதரவு இல்லாம, Modi ஷாவின் ஆதரவு இல்லாம உத்தரப்பிரதேச துணை முதலமைச்சர் வந்து யோகிக்கு எதிரான குரலை எழுப்பி இருக்க மாட்டார் அப்படிங்கிறது செய்திகள் தொடர்பாக விமர்சனம் செய்கின்ற ஊடகங்கள்ல தெரியுது.
ம். யூபியில நடக்கக்கூடிய அந்த விஷயம், அந்த பிரச்சனைகள், பாஜக உட்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்க சூழல்ல இப்படி ஒரு கருத்து RSS தலைவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அந்த
இப்ப அதற்கும் இதற்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கத்தானே செய்யுதுன்னு பார்க்க முடியல சார் நீங்க சொல்றது.
இது தவிர, அதாவது நேரடியாக முரண் அப்படின்னு பார்க்கும்போது அந்த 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 பக்கத்து செய்திகள் எல்லாம் முக்கியமாகுது. இது தவிர இன்னொரு முக்கியமான ஒரு டைமென்ஷன் இருக்கிறதாகவும் சில கட்டுரையாளர்கள் குறிப்பிடுறாங்க. அதுல முக்கியமான செய்தி வந்து இந்த 10 ஆண்டுகள்ல தங்களுடைய பண்பாட்டு ரீதியான இயக்கம் RSS என்ற நிலையில் இருந்து அரசியல் நிகழ்வுகளுக்கு படிப்படியாக தங்களை நகர்த்தி கொண்டே பகிரங்கமாக வந்து விட்டார்கள்.
ம்.
இப்போது மீண்டும் பண்பாட்டு போர்வைக்குள்ள போவதற்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு ஓரிரு கட்டுரையாளர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன்னா 48ல மகாத்மா காந்தி படுகொலைக்கு பிறகு RSS தடை செய்யப்பட்டது. அப்படி தடை செய்யப்பட்ட போது அந்த தடையை நீக்குவதற்காக RSS ஒரு மிகப்பெரிய போராட்டத்தைன்னா
ம்.
ஸ்ட்ரகிள்னா அதாவது கோரிக்கை கோரிக்கை கோரிக்கை, அரசை அணுகுவது, கன்வின்ஸ் பண்ண முயற்சி செய்யறது, அவங்க கேள்விக்கு பதில் சொல்றது, அரசு உறுதியாக நீக்க மாட்டேன்னு இருந்ததுன்னா கூடுதலாக வேறொரு நிலைப்பாட்டுல வேறொரு வேண்டுகோளோட வேறொரு உறுதிமொழியோட அவங்களை அணுகுவது அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகளை அவங்க எடுத்துக்கிட்டு இருந்ததுல கடைசியாக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரோடு RSSக்கு ஏற்பட்ட உடன்பாடுல அரசியல் நிகழ்வுகளில் RSS ஒருபோதும் பங்கேற்காது, பண்பாட்டு நிகழ்வுகளோடு தன்னை நிறுத்தி கொள்ளும் அப்படின்னு அவர் உறுதிமொழி கொடுத்ததாக செய்திகள், கடந்த கால செய்திகள் சொல்லுது.
ம். ம். ம்.
அப்படி வேறுபாடு இருக்குதாங்கிறது வேறு கேள்வி. அதாவது பொருளாதாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் அரசியலுக்கும் இடையில வெவ்வேறு தொடர்பு இருக்கா, இல்ல ஒன்றோடு ஒன்று ஒன்றின் அடித்தளத்துல மற்றவையெல்லாம் எழுப்பப்பட்ட மேல் கட்டுமானங்களா அப்படிங்கிறது எல்லாம் அவரவர் அரசியலை பொறுத்து புரிந்து கொள்ளக்கூடியது.
ம்.
ஆனா அந்த உறுதிமொழியை காப்பாற்றுவதற்கு இப்போ திரும்பவும் அந்த அதை ஒரு செக்யூரிட்டி கவராக எடுத்துக்கிட்டோம்னா, பாதுகாப்பு கவசமாக எடுத்துக்கிட்டோம்னா அரசியலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
இப்ப அந்த உறுதிமொழியை காப்பாற்ற வேண்டிய சூழல் எப்படி எங்க இருந்து வந்தது சார்?
இப்போ எதிர்கட்சிகள் வலிமை பெற்று வருகின்றன. அவர்கள் வெற்றி பெற்று ஒருவேளை அல்லது வேறு ஏதேனும் ஒரு சூழல்ல ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அரசாங்கத்தினுடைய Modi ஆட்சியில நடந்த அவ்வளவு விஷயங்களுக்கும் இவர்களையும் சேர்த்து பழி சொல்லிவிடக் கூடாது அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். அது கலாம் தான் இருக்கலாம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா நாடாளுமன்றத்துல பேசும்போதாக இருந்தாலும் சரி, தேர்தல் பிரச்சாரங்களில் பேசும்போதாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ நாடாளுமன்ற மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னார். அவர் BJP யை தனியாக பேசுவதே இல்லை.
ம்.
அவர் BJP RSS, RSS BJP அப்படின்னு ரெண்டையும் சேர்த்தே தான் அவருடைய பெரும்பாலான பேச்சுக்கள்ல
ம்.
பேசினாரு. அப்போ Modi அரசினுடைய போதாமைகள், Modi அரசில் நடந்த தவறுகள், இது எல்லாத்துக்கும் BJP பொறுப்பேற்றுக் கொள்வதுதான் சரியானதே தவிர RSS அதுல உள்ளே இழுப்பதே சரியல்ல. ஏன்னா RSS வந்து ஒரு பண்பாட்டு இயக்கம் அப்படின்னு சொல்வதற்கு அவங்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னும் இதுல ஒரு பார்வை இருக்குது.
ம். ஓகே.
அந்த அடிப்படையிலையும் கூட இருக்கலாம். ஆனா இவர்களோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடு, Modi ஷாவோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடு, அது இயல்பாக கேடஸ் மத்தியில ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதிருப்தி, அது அது அந்த இடத்துல அவங்க வந்து தொண்டர்களுடைய அதிருப்தியை அழுத்தி அழிச்சிட்டு இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்னு விரும்பல.
ம்.
அவங்க தொண்டர்களோட இருக்கிற மாதிரியும் அல்லது நியூட்ரலா இருக்கிற மாதிரியும் தங்களை ஒதுக்கி கொள்கிறார்கள். ஆனா ஒதுக்கி கொள்ளும் போதே வந்து இன்டைரக்டா Modi ஷாவுக்கு எதிரான கருத்தையும் அமைப்புகளுக்குள்ள கொண்டு போறாங்க.
ம்.
ஆனா உள்ளுக்குள்ள பரிவார அமைப்புக்குள்ள அது எல்லாம் பெரிய அளவுல முரண்பாடுகளை உருவாக்காது. அப்படி ஒருவேளை தனி மனிதர்களுடைய ஆசாபாசங்கள், விருப்பு வெறுப்புகள் அமைப்பு வலிமையெல்லாம் விட மேலோங்கி வந்துடுச்சுன்னா அதுல சற்று விலகி இருக்கிறதன் மூலமாக, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு விலகி இருப்பதன் மூலமாக தங்களுடைய தனித்தன்மையை காத்துக்கொள்ளவும் முயற்சி செய்கிறார்களோ அப்படிங்கிற எண்ணம் வருது.
ம். அப்ப RSS தான் இந்த இடத்துல ஸ்டாண்ட் எடுக்குது. அப்படிதானே சார்?
RSS தான் அந்த ஸ்டாண்ட் எடுக்குது.
ஓகே.
இது இந்த ப்ராசஸ் வந்து தேர்தலுக்கு முன்னாலேயே தொடங்கி விட்டதாகவும் தோணுது.
ம்.
ஏன்னா நாங்க தனியா இருக்கோம், நாங்க ரொம்ப வளர்ந்துட்டோம், அதனால RSS depend பண்ணி எங்களுடைய தேர்தல் வேலைகளை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு முறை JP Nadda சொல்லியிருந்தார்ல.
ம். ம்.
அந்த சமயத்துல அந்த ஸ்டேட்மெண்ட்டே கூட அந்த இதை ஃபார்மலைஸ் பண்றாங்க,
ம்.
தனித்தனியாகத்தான் இருக்கிறோம், அவர்கள் பேச்சை கேட்டு நாங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இவங்களும் எங்க பேச்சை அவங்க கேட்டுலாம் நடக்கிறது இல்லை, அவங்க அரசியல் வேலைகளை அவங்க பாக்குறாங்க, பண்பாட்டு வேலைகளை நாங்க பாக்குறோம்.
ம்.
நேஷன் பில்டிங், அதாவது தேசத்தை கட்டமைப்பதுங்கிறது எங்களுடைய லட்சியமாக இருக்கிறது.
ம்.
அதற்காக தேசத்தை கட்டியமைப்பது, நாட்டை கட்டமைப்பது அப்படிங்கிறது எங்களுடைய லட்சியமாக இருக்குன்னு அவங்க சொல்றாங்கன்னா அதற்கு பொருள் யார் ஆட்சியில இருந்தாலும் அவர்களோட சேர்ந்து அதற்கான முயற்சியில் நாங்கள் இறங்குவோம்னு அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கு.
காங்கிரஸா இருந்தாலும் சரி.
யார் யார் இருந்தாலும்
ம்.
நாட்டை கட்டமைக்க கூடிய ஒரு பணியில நாங்க இறங்குவோம் அப்படின்னு ஒரு பொருள் வருது.
ம்.
ஆனா நாட்டை எப்படி கட்டமைப்பதுங்கிற கேள்வியில வரக்கூடிய முரண்களை
போகுது. ஆ.
ஆளும் கட்சிகளும் RSS எப்படி தங்களுக்குள் தீர்த்து கொள்ள போகின்றன. முரண்களை தீர்க்கணுமா, இல்ல முரண்கள் இருக்கிற இடத்துலயே எல்லாருக்கும் பொதுவான ஒரு புள்ளியில சேர்ந்து செயல்பட போறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுடைய அரசியல் முன்னெடுப்புகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். Yes sir. இன்னொன்னு உத்தரப்பிரதேசம் தொடர்பாகவும் கேட்கணும்னு நினைச்சேன். யோகி ஆதித்யநாத் தொடர்பா, யோகின்னு RSS நெருக்கமான தொடர்புல இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து மக்களவைத் தேர்தலில் அந்த பகுதியில் வேலை செய்யாதனாலதான் அங்கே மிகப்பெரிய சரிவை பாஜக சந்திச்சது அப்படிங்கிற ஒரு கருத்தும் என்பது இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே யோகிக்கு எதிராக கிளம்பி இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல், அதுல வந்து Modi அவர்களுக்கும் நேரடி தொடர்பு இருப்பதாகவும் பேசப்படுது. அப்ப RSSக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுல Modi யும் இருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய அந்த தலைமையை அவர் எதிராக நடவடிக்கைகளாக ஈடுபடுறாரு அப்படிங்கிற கருத்துக்கள் வருது. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அங்க வந்து 62 இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அந்த 62ஐ விட அதிகமாக போகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது அப்படி நடக்கல. நேரம் 33ஆக குறைந்து விட்டது. 33ஆக குறையிற நேரத்துல யூபிக்கு ஏதாவது ஒரு பதில் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல ஏற்கனவே Modi க்கு பிறகு யார் அப்படிங்கிற கேள்வி வந்து அந்த அமைப்புக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி போன்ற பெயர்களை படிப்படியாக ஓரங்கட்டி அமித்ஷா இரண்டாவது இடத்துக்கு வந்துடுவாரோ, யோகியை மட்டும்தான் தாண்டி அவருக்கு வர்றது கஷ்டம், மற்றவங்களெல்லாம் எளிதாக கடந்து வந்து விடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ல Modi க்கு பிறகு அமித்ஷாங்கிற மாதிரியான ஒரு ஆர்டர் தான் வெளியில தெரிஞ்சுது. ஆனா இந்த முறை கேட்டகாரிக்கலா அதை வந்து வெளிப்படுத்துறாங்க. ரெண்டாவது இடத்துல ராஜ்நாத் சிங்கை காமிக்கிறாங்க, மூன்றாவதாக அமித்ஷாவை காமிக்கிறாங்க, நிதின் கட்கரி நான்காவதாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்ல அதுக்கும் கீழே இருக்கிறாரான்னு தெரியல. அந்த சீனியாரிட்டி லிஸ்ட் வந்து அவங்க இப்படித்தான் போடுறாங்க. அது அந்த வகையில வந்து ஒருவேளை 75 வயதுக்கு பிறகு யோகியை அங்க கொண்டு வருவதாக இருந்தால் அதை வந்து தடுக்கிறதுக்கு யோகியை இப்ப யூபி பொசிஷன்ல இருந்தே தூக்கிடணும்னு முயற்சி செய்யறாங்களாங்கிறது தெரியல.
ம்.
அந்த மாதிரி ஒரு திட்டத்தோட இருக்கிறாங்க. ஏன்னா அந்த தோல்விக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு கீழே இருக்கிறவங்க மூலமாக அழுத்தத்தை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுல தெரியுது.
ம்.
அதனாலதான் வந்து யோகி வந்து என்ன செய்யறாருன்னா, யோகியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாரு. அவங்களெல்லாம் என்ன நடக்குதுங்கிறத பிரீஃப் பண்ணி ஒரு எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்வதற்கு தயாராகும்படி அவங்கள தயார்படுத்திட்ட மாதிரி தெரியுது.
ம்.
அதே சமயம் டிசிப்ளின்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதனால மௌரியாவுக்கு எதிராக டெப்டி சிஎம், துணை முதலமைச்சருக்கு எதிராக, மௌரியாவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களையும் யோகிக்கு ஆதரவானவர்கள் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள்.
முதல்வர். ம்.
எங்களுடைய முதுகில் யார் குத்தினாலும் அவர்களை நேரடியாக மோதி எங்களுடைய தடையாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவரை அகற்றுவோம் அப்படின்னு யோகி தரப்புல இருந்து சொன்னதாகவும் செய்திகள் இருக்கு.
ம்.
இப்படி நேரடியாக சொல்றாங்க.
ம்.
Modi க்கு, யோகிக்கு எதிராக நடக்கக்கூடிய
அது வெறும் மௌரியாக்கு மட்டுமானது அல்ல.
இது மௌரியாவுக்கு மட்டுமானதாக அல்ல அப்படின்னு தான் எனக்கு தோன்றுகிறது.
ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு, அதாவது எங்கள் முதுகில் குத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நேருக்கு நேராக மோதி நாங்கள் எங்களுடைய தடைகளாக அவர்கள் இருப்பதிலிருந்து அவர்களை அகற்றுவோம்.
ம். ஓகே.
தடையாக இல்லாம எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அல்லது சைடுல எங்கேயாவது ஒதுங்கி இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நேர எதிர வந்து எங்களுக்கு தடையாக யார் இருந்தாலும் அதை அகற்றுவது எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அவங்க சொல்றாங்க என்னன்னா, அவங்க கூடுதலாக சொல்லக்கூடிய செய்தி, ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கட்சி வந்து யோகிக்கு எதிராக எதையும் செய்ததுன்னா அதை யோகி வந்து நேரடியாக மோடி தான் அதை சரி செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது உதாரணமா அவர் வந்து 4 முறை எம்பியா தானே இருந்தாரு, ஸ்டேட் Politics உக்கே வரல, டெல்லியில தான் இருந்தாரு. ஆனா அவருடைய கோராக்பூரா அந்த அவருடைய பகுதி சட்டமன்ற தொகுதிகளில் நிற்பதற்கு அவர் சொல்லக்கூடிய வேட்பாளர்களை தான் கட்சி போடணும்.
ம்.
மாறாக எந்த வேட்பாளரையாவது கட்சி போட்டுச்சுன்னா அவருடைய வேட்பாளரோ அல்லது இன்னொருத்தரோ இண்டிபெண்டா நிற்பாங்க, சுயேட்சையாக நிற்பாங்க.
ம்.
அந்த சுயேட்சையாக நிற்பவருக்கு இவர் தலைமை தாங்குகின்ற யுவசேனா, ஹிந்து யுவசேனாவா ஏதோ அந்த மாதிரி ஒரு பெயரு, அந்த இவர் தலைமை தாங்குகின்ற அந்த அமைப்பு வந்து அந்த சுயேட்சைக்கு தான் வேலை செய்யும்.
ம். ம்.
எந்த நடவடிக்கையையும் இதுவரை கட்சி அவர் மீது எடுத்தது இல்லை அப்படின்னு ஒரு செய்தியில குறிப்பிடுறாங்க.
ம்.
அப்படி என்றால் அவர் வந்து அவர் இப்படியெல்லாம் எதிர்த்து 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 தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர். அதனால இவர்களுடைய எதிர்ப்பு வந்து அவரை ஒன்றும் செய்யாது.
ம்.
அப்படி ஏதேனும் செய்வதாக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு அவருக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இந்த பின்னணியில தான் அகிலேஷ் யாதவ் சொல்றது கிண்டலா?
முக்கியமான 100 பேர் வாங்க இங்க ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு ஒரு கிண்டலோட ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அவர் இதற்கு முன்பு பேசும்போதுமே கூட மற்ற கட்சிகள்ல என்னெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்களோ இப்ப அதெல்லாம் இவங்க கட்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, அவங்க வீழ தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையும் அவர் பயன்படுத்தியிருக்கார். அவர் நேற்று கிண்டலாக போட்ட பதிவுமே கூட அதை ஒத்ததாகத்தான் இருந்தது.
அது கிண்டலாக தோன்றது எங்கன்னா அந்த மழைக்கால சலுகை அப்படின்னு போட்டிருக்காருன்னு சொல்றதுதான்.
Yes sir.
அந்த மழைக்கால சலுகை எங்களிடம் 110 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, உங்ககிட்ட நீங்க ஒரு 100 பேர் வந்தீங்கன்னா நாம் ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு அந்த மழைக்கால சலுகைன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுற மாதிரி அவர் வந்து ஒரு இடுகையை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத கிண்டலாக போட்டிருக்காருன்னு மீடியா சொல்லுது.
அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு
கிண்டல் என்ற போர்வையில ரொம்ப உண்மையிலேயே ஒரு சீரியஸான அழைப்பாக கூட இருக்குமோ அப்படின்னு தெரியல.
கூட இருக்கலாம். ம்.
ஆனா யோகி வந்து எதையும் எளிதாக விட மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப Modi தரப்பு தான் அகிலேஷோட போகணுமா இல்ல யோகி தரப்பு போகணுமா தெரியல.
ம். ம்.
இல்ல ரெண்டுமே இல்லாம அவர்களுக்குள்ள சமரசமாகி அகிலேஷ் உண்மையிலேயே கிண்டல் தான் பண்ணியிருந்தாராங்கிறதும் தெரியல.
பார்ப்போம் சார்.
நீங்க சண்டை போடுறதை மட்டும் ரசிக்கிறோம், மற்றபடி உங்களோட சேர்ந்துலாம் நாங்க ஆட்சி அமைக்கிற எண்ணம்லாம் கிடையாது அப்படின்னு கடைசியில சீரியஸா போனா சொல்லுவாரா தெரியல.
ம்.
அப்படிலாம் சொல்லணுமா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்கப்புறம் வருது. அவங்க எல்லாருமே இந்துத்துவ ஆட்கள் தானே, அதுல வர்றவங்களை நீங்க எப்படி அவங்களோட சேர்ந்து நீங்க எப்படி ஆட்சி அமைப்பீங்க அப்படின்னு கேட்கலாம்.
ம். அக்கா
அதெல்லாம் இப்போ அதை பற்றி எல்லாம் பேசுவது ரொம்ப ப்ரீமெச்சூர்டு.
இனி எஸ் சார்.
அதனால அந்த மாதிரி எதாவது டெவலப்மெண்ட் வந்தா அதை பத்தி பேசலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்.